நேற்று ஒரு பேட்டி பார்த்தேன். விஜய் அவருடைய கட்சியில் ஒரு மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தில் ஒருத்தர் இருக்கார், ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவருடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சில தரவுகள் வந்து அவர் கொடுத்திருந்தாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, அரசியல் நான் அந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட்டை நான் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே மிக முக்கியமான இடத்துல வந்து இருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 முனை போட்டியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வந்து இருக்குது இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், 2026 பொறுத்த வரைக்கும். ஏன்னா புதுசாக விஜய் அவர்கள் வராரு அப்படிங்கும்போது, இளைஞர் பட்டாளத்தோடு உள்ளே வராரு அப்படிங்கும்போது அவருக்கான விசிபிலிட்டி கண்டிப்பாக அரசியலுக்குள்ளே இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையாது. ஆனால் இவங்க வந்து சொன்ன அந்த கால்குலேஷன் தான் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னார்னா, விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்து டிஎம்கேவோட 50% ஓட்டை வந்து உடச்சி வெளியே கொண்டு வர அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு அது லாஜிக்கே புரியல. நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை வந்து மறுபடியும் பிடிக்கணும்னு வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிற ஏடிஎம்கே உடைய ஓட்டை தான் அவர் ஈஸியாக பிரிக்க முடியும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கான தலைமை வந்து தலைமைக்குள்ளேயே நிறைய போட்டி போட்டுக்கிட்டு சரியான இடத்த பிடிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஓட்டை பிரிக்கிறது கொஞ்சம் ஈஸி. அது வந்து எல்லாரும் சம்மந்தப்பட்ட ஓட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட ஓட்டு இருந்துச்சு. டிஎம்கே வந்து ஆஸ்தான எதிரியாக இருக்கும்போது அந்த எதிரி கூட்டத்தில் இருக்கிறவங்கள அப்படியே உடச்சி எப்படி விஜய் அவர்கள் கொண்டு வருவார் அப்படிங்கிற லாஜிக் எனக்கு தெரியல. எப்படி இந்த லாஜிக்கில் வந்து இவர் பேசினார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரியவே இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் வந்து டிஎம்கேல வேலை செஞ்சவர், டிஎம்கேக்காக வேலை செஞ்சவர். அதே மாதிரி அண்ணாக்காக உயிரையே கொடுக்குற அளவுக்கு பயங்கரமாக வந்து களத்தில் இறங்கி வந்து வேலை செஞ்சவர். அதனால எம்ஜிஆரோட அபிமானிகள் வந்து டிஎம்கேல வந்து ஆட்கள் இருந்தாங்க. எம்ஜிஆரோட முகத்தை வச்சு ஒரு எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அவருடைய அந்த அந்த ஃபேம் அப்படிங்கிற விஷயம் வந்து டிஎம்கேல 50% மேலே வந்து அங்கே ஆட்கள் வந்து எம்ஜிஆர் மூலமாக வந்து கனெக்ட் ஆனவங்க இருந்தாங்க. அதனால அவர் வெளியே வந்தோடனே அவங்க கூட எல்லாமே வெளியே வந்துட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து டிஎம்கேக்குள்ளே அப்படி எப்படி 50% பேர் இழுத்துட்டு வர முடியும்? அது இந்த காலத்தில். இப்போது டிஎம்கேக்குள்ளே தலைமைக்குள்ளே ஏதாவது குழப்பம் இருக்கா? யார் அடுத்த தலைவர்னு ஏதாவது குழப்பம் இருக்கா? அடுத்து இன்னும் 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு யார் தலைவர்னு சொல்லி அவங்க வீட்லேயே எல்லாருமே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான இடத்த அவங்க வச்சுருக்காங்க. அப்போ அந்த குழப்பமே இல்லாதப்போ அவங்களுக்குள்ளேருந்து எதுக்கு ஆட்கள் வெளியே வரணும் அப்படிங்கிற லாஜிக் எனக்கு புரியல. இளைஞர்கள் ஓட்டு ஓரளவுக்கு பிரிஞ்சு வரலாம். ஆனால் அது அந்த இளைஞர்கள் ஓட்டு டிஎம்கேக்குள்ளே 50% ஓட்டு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்காம ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏடிஎம்கே வந்து எதிர்க்கவே கூடாது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎம்கேவோட 50% ஓட்டு உடையும், ஆனால் ஏடிஎம்கேல வந்து ஓட்டு உடையாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு ஏடிஎம்கே உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த மனநிலையில மட்டும்தான் டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனநிலையில் பேசுறது அவங்களுக்கு எந்த விதத்தில் பாசிட்டிவாக வந்து நிற்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில் வந்து தெளிவாக சொல்கிறாரு, அதாவது திமுக ஆட்சிக்குள்ளே வரக்கூடாது. அப்படி வரக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கமாக அந்த விஷயத்தில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து கூட்டணிக்கு வரல, எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மனநிலையில் தான் எடப்பாடி அவர்கள் இருக்கார். ஆனால் நேரடியாக கூப்பிடாம மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மனநிலை கூட அவர் இருக்கார். ஏன்னா இப்போ அவருக்கு இளைஞர்கள் கூட்டம் தேவை. அதாவது புது ரத்தம் வந்து ஏடிஎம்கேக்குள்ளே பாய்ச்ச வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உணர்ந்திருக்காரு. ஆனால் ஜெயலலிதா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மாதிரியான ஈர்க்கும் சக்தி வந்து அங்கே இல்லை அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான காரணம் அப்படின்னு நான் கருதுறேன். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இந்நேரம் வந்து அந்த கூட்டணி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கியிருப்பாங்க. எலெக்ஷன் அப்போ இப்போ பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆக்கியிருப்பாங்க. ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இவங்களை தவிர அவங்களை உடைக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இரும்பு அணை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க அந்த கூட்டணி ஆட்களை. அதாவது டிஎம்கே அப்படிங்கிற கட்சி வந்து யோசிக்க ஆரம்பிக்கும், இவங்களெல்லாம் உடைக்கவே முடியாது அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அவ்வளோ கான்ஃபிடண்டாக பண்ணியிருப்பாங்க. அது வந்து இப்போ நடக்கலை அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. கண்டிப்பாக எதிர்கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்துடும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ஓட்டு வந்து பயங்கரமாக பிரியும். இப்போது விஜய் அவர்கள் உள்ளே வந்து, நாம் தமிழர் வந்து ஏற்கனவே இருக்கும்போது அந்த கட்சிகள்லாம் உள்ளே வந்து எல்லாருமே ஓட்டை வந்து சகட்டு மேனிக்கு பிரிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக கணிசமான ஓட் பர்சன்டேஜில் வந்து பிரியும். அப்படி பிரியும் போது அது யாருக்கு பெனிஃபிட்டாக போய் சேரும்னா டிஎம்கேக்கு தான் பெனிஃபிட்டாக போய் சேருது. அதுதான் இங்கே மிகப்பெரிய வருத்தமான விஷயம். டிஎம்கேக்கு பாசிட்டிவாக நடக்கிற எல்லா சம்பவங்களும் எதனால் நடக்குது அப்படின்னா, கூட்டணியாக நிற்கிற ஆப்போசிட்டாக நிற்கிற எதிர்கட்சிகள் ஒழுங்காக ஒன்றா சேர்ந்து நிற்கல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் அவங்களுக்கு அது பெனிஃபிட்டான விஷயமா இருக்குது. அதனால தான் அவங்க ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கிறாங்களே தவிர மற்றபடி மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இந்த கூட்டணி ப்ராப்ளம், தலைமைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அங்கே மெயின் காரணமாக நிற்குது. அதனால தான் டிஎம்கேல எப்பயுமே தலைமைக்கு யார் அப்படிங்கிற அந்த குழப்பத்தை விடவே மாட்டாங்க. எப்போ டிஎம்கேக்குள்ளே வந்து இவங்க தான் தலைவராக, அவங்க தலைவர் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதோ அப்போ தான் டிஎம்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை அவங்க உடைக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒருவேளை ஏடிஎம்கேல இவர் தான் தலைவர், இவர் தவிர யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் கேண்டிடேட் கிடையாது அப்படிங்கிற ஒரு அழுத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஏடிஎம்கே உருவாக்கிருச்சு. அதை எல்லாரும் ஏற்றுக்கிற மனநிலைக்குள்ள, மக்களும் ஏற்றுக்கிற மனநிலைக்குள்ள வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தான் ஒருவேளை வந்து சிஎம் நிற்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், அதை வந்து விஜய் அவர்களோ இல்லை எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இடத்த வந்து பிடிக்கலாம். ஆனால் விஜய் அவர்களுக்கு தான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை. சீமான் அவர்கள் கூட்டணி சேர போதில் அவர் தனியாக தான் நிற்க போகிறாப்புல. அன்புமணி ராமதாஸ் அவர்களாகட்டும் எல்லாருக்குமே அவங்கவுங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி ஆசை. எப்படி வந்து சென்ட்ரலில் பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து ஆப்போசிட் இருக்கிறவங்க வந்து சரியான கான்ஃபிடண்டான ஒரு பிஎம் கேண்டிடேட் இல்லாதனால தான் பிஜேபிக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக போய் சேர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் டிஎம்கேக்கு அதே மாதிரி பெனிஃபிட்டாக போய் சேர்ந்துட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 4-5 மாதத்தில் கண்டிப்பாக ஏடிஎம்கேவோட தலைமையை ஏற்றுக்கிட்டு யார் யார் உள்ளே வராங்களோ, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கூட்டணி வந்து உருவாக்கி ஜெயிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் கண்டிப்பாக டிஎம்கே வந்து தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான அந்த முகாந்திரமே உருவாகும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். நான் யோசித்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து டிஎம்கேவோட 50% ஓட்டெல்லாம் பிரியும் அப்படிங்கிற நம்பிக்கைலாம் எனக்கு சுத்தமாக கிடையாது. எப்படி இவங்க நம்பிட்டு இருக்காங்க, இது எப்படி விஜய் சாரை நம்ப வைக்கிறாங்க அப்படிங்கிற லாஜிக்கே புரியல. இந்த மாதிரி சொல்லி ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துட்டு இருக்கு.
ஆனால் ஒன்றே ஒன்று, அண்ணாமலை இருந்த வரைக்கும் பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. அதாவது பேசு பொருளாவாச்சும் இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை அவர்கள் தலைவராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பிஜேபிக்கு ஒரு பெரிய முகாந்திரமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் தான் இருக்கே தவிர கட்சிக்கான அந்த பழைய அந்த வீரியம் வந்து சுத்தமாக இல்லாமல் ஒன்றுமே இல்லாத இடத்த நோக்கி வந்து பிஜேபி நகர்ந்து போயிடுச்சு. அது ஒன்று தான் வந்து அதுவும் பெனிஃபிட்டாக டிஎம்கேக்கு தான் போய் சேர்ந்துருக்கே தவிர புதுசாக வர விஜய் அவர்களுக்கோ வேறு யாருக்கோ வந்து அமையல அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது எப்படி எப்படிலாம் வந்து காட்சிகள் மாறுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். எனக்கு தோணுதை நான் பேசிட்டேன், உங்களுக்கு தோணதை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம், பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.